Mitsɔ le te abolochie. Oh yeah. Mitsɔ le te abolochie. Oh yeah. Baba, Oshi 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 Baba, Oshi.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என்னடா narseithi malargal ஒரு செட் ஒர்க்கில் ஒரு ஃபாதரு, ஒரு இன்னொரு ஃபாதரு அல்லது ஒரு சிஸ்டர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இவர் என்னடானா ஏர்போர்ட்ல நின்றுட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உண்மைதாங்க, ஏர்போர்ட்ல தான் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை ஏர்போர்ட்ல இருந்துட்டு இருக்கிறேன். இந்த நற்செய்தி மலர்களை ஃபாதரோ சிஸ்டர் இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவங்ககிட்ட பேட்டி கேட்கறத விட அங்கேயே போய் நாங்கள் narseithi malargal எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புது முயற்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு சென்னையிலிருந்து அசாம் மாநிலத்தில் இருக்கிற கவுஹாட்டி அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸோட பேசி அவங்க எப்படி இந்த நற்செய்தி அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்ப்பதற்காக நாங்கள் போக இருக்கிறோம். போலாங்களா? வாங்க, அசாம் இடத்துல போய் அங்க இருக்கிறவங்களோட பேசி நற்செய்தி எப்படிலாம் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன கஷ்டங்கள் படுறாங்க, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். போலாங்களா?
அன்புள்ளங்களே, இதோ இப்போ வந்து நாங்கள் கவுஹாட்டியில் இருக்கிறோம். இப்போ தான் லேண்ட் ஆனோம். எங்களை ரிசீவ் பண்ணி இந்த ஒரு வாரமாக எங்களோட கைட் பண்ணிருக்கிற ஃபாதர் வந்து ஃபாதர் ஆரோக்கியம், மதுரை டைசஸில் இருந்தார். இப்போ இங்கே அசாமில் வந்து கவுஹாட்டியில் வந்து இதுவாக இருக்கிறாரு. ஃபாதர் எங்களை வந்து welcome பண்ணியிருக்கிறாரு. ஒரு வாரமாக இவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போக போகிறாரு, அநேக இடங்களுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரு. வாங்க சேர்ந்து பயணிப்போம். ஃபாதரோடைய அனுபவத்தையும் அது இன்னும் நிறைய பேர்த்தோட அனுபவங்களையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஃபாதர் எப்படி இருக்கிறீங்க?
நன்றி, நல்லா இருக்கேன் சார். Welcome.
ரொம்ப 20 வருஷமா இங்கே வேலை செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க madhatv நேயர்களுக்கு சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம், வாழ்த்துக்கள் சொல்றோம். இந்த ஒரு வாரம் எங்களை நல்லா கைட் பண்ணி எங்க மக்களுக்கு அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன் ஃபாதர்.
கட்டாயம்.
Thank you father. Madam. அன்பு உள்ளவங்களே, என்னோட சேர்ந்து 2 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களை கண்டிப்பாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். பிரதர் ராஜேஷ் நமது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல இருக்கிற இதில் வந்து ஜெய்ரே மிஷன்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அதனுடைய பொறுப்பாளராக இருந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து சார்லஸ் நாளைக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். அவர் இப்போ கேமரா எடுத்துட்டு இருக்காரு. நாளைக்கு அவரையும் உங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நாங்களாம் சேர்ந்து தான் இந்த புதிய narseithi malargal என்கிற இந்த நிகழ்ச்சியில ஏறெடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைவான ஆசிரியரோடு ஆரம்பிக்கிறோம். சேர்ந்து பயணிப்போம். இப்போ நாங்கள் சந்திரபூர் அப்படிங்கிற பங்கிலிருந்து கோபர்தான் அப்படிங்கிற ஒரு கிளை பங்குக்கு போயிட்டுருக்குறோம். அங்கே இருக்கிற மக்கள் காரோ மக்கள். அந்த பங்கு சாமியை தான் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அங்கே இருக்கிற மக்கள் 140 குடும்பங்கள் இருக்கிறாங்க. அந்த 140 குடும்பத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கத்தோலிக்க விசுவாசத்தை ரொம்ப ஆழமாக இருக்கிறவங்க அப்படின்ட்டு ஃபாதர் சொல்லிட்டு இருந்தார். நாம் அவர்கிட்ட நிறையா கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பாரு, எப்பப்பெல்லாம் மாசம் இருக்குங்க?
நாங்கள் மாதம் 2 தடவை நான் இங்கே வருவேன்.
சரிங்க.
நான் மக்கள் வந்து பங்குக்கு வர்றதுன்னா ரொம்ப தூரம்.
ஓ சரிங்க.
ரெண்டாவது மழையெல்லாம் பெஞ்சா அந்த ரோட்ல இருந்து அவங்களால வெளியில் வர முடியாது.
ஓ
ஆனால் மாதம் 2 தடவை கட்டாயம் இந்த ஊருக்கு நான் வந்துடுவேன். மற்றபடி மாதம் ஒரு தடவை முதல் முதல் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் பங்குக்கு வரணும்.
ம் ம்
பெரும்பாலும் முடிஞ்சவங்க தான் வண்டி வச்சுருக்கவங்க கொஞ்சம் தண்ணி ரோடை வெளியில் வீட்டை விட்டு வெளியில் வரலாம். மழை தண்ணி கொஞ்சம் கம்மியாலாம் இருந்துச்சுன்னா எல்லாரும் வந்துடுவாங்க கோயிலுக்கு.
ஓ
ஆனால் முக்கியமாக நாங்கள் எப்படியும் ஏதாவது ஒரு திருமணம் இருந்தால் வருவோம், யாராச்சும் இறந்தா வரணும். அதனால் வந்து எப்படியும் மாதம் ஒரு 10 to 15 தடவை நான் இந்த ஊருக்கு வந்துருக்கேன். யாராச்சும் இறக்குறாங்கன்னா முக்கியமாக வந்து நைட்டு 1 மணி கூட நம்மளை கூப்பிடுவாங்க.
ஓ, அந்த டைம்ல கூப்பிடுவாங்க உங்களை?
அவங்க நைட்டு தான் கூப்பிடுவாங்க.
ஆஹா.
ஃபாதரை கட்டாயம் கூப்பிடுவாங்க. நைட்டே வந்துடுவாங்க கூப்பிடுறது. இப்போ ஃபோன் இருக்கனால ஃபோனில் கூப்பிடுவாங்க.
ஓ, ஆஹா.
நமக்கு முன்னாலே தெரியும் நமக்கு.
இல்லைன்னா வந்து கூட்டிட்டு போவாங்க.
இப்போ சிஸ்டர்ஸ் நாங்களாம் வர்றது போகிறதுனால இந்த ஊரில் எத்தனை பேர் சிக்காக இருக்காங்க எங்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் கம்யூனியன்லாம் கொண்டு கொடுக்குறோம் இல்லையா.
ம்.
சில பேர் நல்லா எந்திரிச்சு உக்காந்துருவாங்க சோகமில்லாத பிறகு.
ஓ, சரிங்க.
ஒரு சில பேர் அப்படி டவுன் ஆயிடுவாங்க. அப்போ நைட்டு 11 மணி 12 மணிக்கு மேலே நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம போய் அந்த அனாயிண்டிங் என்ன சொல்லி அதை கொடுத்துட்டு பெரும்பாலும் இறந்துருவாங்க.
ம் ம் ம். நோயில் பூசுதல்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்கள கூப்பிடுவாங்க.
ஓ,
போய்த்தே ஆகணும்.
நைட்டெல்லாம் போயிடுவீங்க?
ஆமாம், நைட் போய் ரொம்ப நார்மல் இந்த நைட் நாங்கள்.
ஓ, சரிங்க சரி.
அது பேரே சிக்கால் நைட் கட்டாயம்.
இங்கே அனிமல்ஸோடைய பயம்லாம் இல்லை ஏன் ஃபாதர்?
அந்த மாதிரி இந்த ஊரை பொறுத்தளவுக்கு இல்லை. அடுத்து அந்த ஊரில் வந்து இந்த லெப்பர்டெல்லாம் பயங்கரம் வந்து வண்டியில் விழுகும் நைட்டில் போகிறப்ப.
அடே அப்பா.
ரொம்ப பைக்கெல்லாம் அந்த பக்கம் யாரும் போக முடியாது.
ஓ,
வண்டியை பொறுத்தளவு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த பங்கு பேர் ஃபாதர்?
இந்த பங்கு பேர் சந்திரபூர், இந்த ஊரு பேர் கோபுரம்.
இவங்க காரோ லாங்குவேஜில் ஜெசினா ரசோன் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொருத்தரையும் விஷ் பண்ணுவாங்க. எங்களையெல்லாம் விஷ் பண்ணும்போது கை கொடுத்து விஷ் பண்ணும்போது இப்படி தான் பண்ணாங்க. ஜெசினா ரசோன், ஜெசினா ரசோன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெசினா ரசோன் அப்படின்னா என்னென்னா ப்ரைஸ் லார்ட். அதான் அந்த ப்ரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்கிறது தான் ஜெசினா ரசோன் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி ஒரு அதிசயம் என்னென்னா, இன்றைக்கி தான் இந்த பங்குக்கு நான் வரேன். அந்த டைமில் ஒரு புதிய ஒரு கெபி கட்டியிருக்காங்க. திரு இருதய ஆண்டவருக்குன்னு சொல்லி ஒரு கெபி கட்டியிருக்காங்க. அந்த கெபியோட ஓப்பனிங்கும் இன்றைக்கி தான் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க அந்த கெபி மந்திரிக்கலும் கலந்துக்குவோம்.
இந்த இடம் வந்து 148 ஃபேமிலி இருக்குது.
ஆ.
50 வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு கேத்தலிக்ஸ் வந்தால்.
ஓ,
அந்த நாங்கள் ஜூப்பில் தான் கொண்டாடினோம் போன வருஷம்.
ஓகே ஓகே.
இந்த 50 வருஷத்தில் கொண்டாடினோம்.
இருக்கு இயேசுநாதர்
இவர் எங்கள் இவர் உபதேசியர் மெயின் அவர் தான் கேட்டகிஸ்ட்.
கேட்டிகிஸ்ட்டு. இவர் தான் கேட்டிகிஸ்ட்.
அவர் பேர் திலீப்.
திலீப் இவருடைய கேட்டிகிஸ்ட்.
அவர் வந்து ரொம்ப நல்லா தெரியும், நம்ம மதத்தை பற்றி நல்லா தெரியும்.
இதுக்கு
இன்றைக்கி இதை வந்து 50 வருஷத்தில் இது மரியாவுக்கு ஒரு கெபி கட்டினாங்க. இந்த வருஷம் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு திருவிதாண்டவருக்கு அவருக்கு பண்ணியிருக்காங்க.
திருவிதி ஆண்டவருக்கு ஒரு கெபி. இங்கே டோட்டலாக இருக்குங்க 148 குடும்பம்.
148 குடும்பம்.
இந்த ட்ரைபிளுடைய பேர் வந்து காரோ ட்ரைப்.
காரோ ட்ரைப். காரோ ட்ரைப் அவங்க இங்கே இருக்காங்க அஸ்ஸாமில். மேகாலயாவில் தூரான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த ஏரியாவில் அவங்க ஏரியா.
இந்த ட்ரைபிள் இருக்கிற மக்களுடைய ஒரு கலாச்சாரங்கள் என்னென்ன முக்கியமானதுன்னு சொல்லலாம்.
இந்த இதில் சொன்னோம்னா நமக்கு எதிர்மறையாக இருக்கும்.
இப்போ ஒரு பையன் கல்யாணம் முடிச்சிட்டான்னா அந்த பசங்க வந்து பொண்ணுவை விட்டு போய் அங்கே குடியிருக்கணும். பசங்களுக்கு எந்த இது ரைட்ஸ் கிடையாது. எல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் எல்லாம் முக்கியத்துவம். அதே மாதிரி ஒரு வீட்டில் நம்மையா ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது அவர் பெரிய சந்தோஷங்க. அதே மாதிரி சொத்து உரிமையில் கடைசி பொண்ணு தான் எல்லாமே. அவங்களுக்கு கிடையாது, எதுவும் கிடையாது.
முன்னாடி இருக்கிறவங்களுக்கு
வீட்டில் இருந்துக்கலாம், ஆனால்
நம்ம இதில் வந்து தலைச்சின் பிள்ளை அவங்களுக்கு தான் சொத்து உரிமை அப்படிம்போம்.
இங்கே அவங்களுக்கு எல்லாமே நம்ம இதெல்லாம் ஆப்போசிட்டாக எதிர்மறையாக இருக்கும். இந்த மாதிரி மக்களும் ரொம்ப நல்ல மக்கள்.
இந்த கல்ச்சரில் ஒரு பெக்யூலர் இது ஒன்று சொன்னீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எப்படி?
ரொம்ப பிடிச்ச ரொம்ப சிம்பிள், சாதாரணமாக இருப்பாங்க. ரொம்ப அவங்களா நமக்கு மொழி மட்டும் தெரிஞ்சால் ரொம்ப அவங்ககிட்ட நம்ம போய் பண்ணிக்கலாம். மொழி தெரியலனா பிரச்சனை, கஷ்டம்.
இந்த மொழி கற்றுக்கிறதுக்கு எப்படி கஷ்டமாக உங்களுக்கு? எப்படி?
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃபஸ்ட்டு. ஆமாம், ஒரு 3 மாதம் இரவும் பகலுமா ஒரு கட்டாயம் படிக்கணும், பங்குசாமியாரை போட்டாங்க படித்தாங்கன்னு சொல்லிட்டு 3 மாதம் இரவு பகலாக தூங்காமல்.
உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும்?
எனக்கு நல்லா தெரிஞ்சது இந்த காரோ மொழி, யூக மொழி, ரெண்டாவது அசாமீஸ் நல்லா தெரியும், மூணாவது ஒரு சில வேறு மொழிகள்லாம் நல்லா பூச வைக்க தெரியும்.
ஓ,
சந்தாலியில் பூச வைக்க தெரியும். போரோன்னு ஒரு மொழி இருக்குது, அது பெரிய மொழி, அதுலேயும் பூச வைக்க தெரியும். பெரும்பாலும் இந்த ட்ரைபல் மொழிகளில் திருப்பலி கொடுத்தாலும் நாங்கள் பேசுகிறது வந்து அசாமீஸில் பிரசங்கம் கொடுத்தாலும் மக்களுக்கு போதும், அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓகே.
அந்த அசாமீஸும் தெரியலன்னா கொஞ்சம் கஷ்டம்
கஷ்டம் தான்.
ஹிந்தியும் பேசலாம், ஆனால் ஒரு சில மக்கள் வெளியிலேருந்து வந்து தங்கியிருக்கவங்களுக்கு தெரியும். இங்கே லோக்கல் மக்களுக்கு அவ்வளோவா ஹிந்தி தெரியாது. ஆனால் அவங்களோட பேசிக்கிறப்ப பேசிக்கிறோம்.
அன்பான மக்களை, உண்மையாலுமே ஒரு சந்தோஷமான ஒரு இது. இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஃபாதர் ஒரு புதிய கெபி ஒன்று கட்டியிருக்காரு, திரு இருதய ஆண்டவருடைய கெபி. அதோடைய ஓப்பனிங்க்கு வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த மக்களோடு சேர்ந்து கடவுளுடைய கெபியை ஒரு ப்ளஸ் பண்ணுறதுக்கும் அதே போல் ஒரு அவரை பற்றி பார்க்குறதுக்கும் அதற்கு பண்ணுவாங்க.
Aro ia Jisuni rongtalgipa ka·tongko da·al an·ching nikna man·a. Da·al ia Jisuni rongtalgipa ka·tongko maina nikna man·a? Da·al Isolni ka·saanichi.
Ia South India-oni re·bagipa Father Vincent-ko anga ia ribbon-ko katna gita anga mol·molenga. I request Father Vincent to come forward, cut this ribbon as the mark of opening the statue of Saint our Lord Jesus Christ heart.
Dance.
ஆமா, Sunday mass-rang பெரும்பாலும். Pagipa, Degipa aro Gisik Rongtalgipani bimungo.
இப்போ நாங்கள் இதுதான் சந்திரபூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல அந்த சந்திரபூர் இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கிற வீடுக்கு ஒரு சாதாரண வீடு தான். ஃபாதர் தான் அதுக்கு பாரிஸ் பிரிஸ்ட்டு, அதே போல் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டு. இதில் தான் நிறையா மக்கள் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த ஸ்கூல் ரொம்ப காலமாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஃபாதர். வாங்க அப்படியே மற்ற காரியங்களை பார்க்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அப்படியே நடந்து போகிறது வந்து ஒரு ஹில்ஸ் ஏரியா தான்.
ஓ.
அஸ்ஸாம் மாநிலத்தில் நிறைய ஹில்ஸ் ஏரியா தான் இருக்குது.
ஓ சரி.
அந்த கவுஹாட்டி அப்படிங்கிறது மட்டும்தான்
கொஞ்சம் சிட்டி மாதிரி,
ஒரு பிளைன்ஸ் ஏரியா.
ஓ சரி. How long we have to go?
Oh my God.
Still more?
இப்போ நம்ம போகிற இடம்
Oh God.
ஒரு ஹையஸ்ட் பிளேஸ் கவுஹாட்டியில். இந்த இடத்துல இருந்து கவுஹாட்டியோட views பார்க்கலாம். ஒரு திக் ஃபாரஸ்ட், அதில் நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம்.
அப்பா.
ஒரு வழியாக இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறோம். செம செங்குத்தான ஒரு வழி.
ஆமாம், இப்படியெல்லாம் நினைக்கல ஃபாதர்.
பரவாயில்ல, இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம் நாங்கள். இந்த பக்கம் இருக்கிறது பிரம்மபுத்திரா ஆறு. கவுஹாட்டியில் ஒரு ஃபேமஸான ஒரு இது பிரம்மபுத்திரா ரிவர். இந்த சந்திரபூர் நாங்கள் இருக்கிற இந்த பங்கில் ஒரு பக்கம் ரிவர், இன்னொரு பக்கம் ஹில்ஸ். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறதா அந்த சந்திரபூர் அப்படிங்கிற பங்கு. அந்த ரிவர் பாருங்கள், எவ்வளோ பெரிய ரிவர்.
ஒருவேளை இது ஒரு மீனவ கிராமம் மாதிரி தெரியுது இல்லை ஃபாதர்?
ஆமாம் ஆமாம். ரெண்டாவது வந்து அஸ்ஸாமில் வந்து ஃபேமஸ் வந்து என்னென்னா ஃபிஷ்ஷு.
ஓ சரி. நேற்று சாப்பிட்ட ஃபிஷ் ரொம்ப சூப்பர்.
ஆமாம். ஸோ நம்ம இந்த பக்கம் இப்போ ரிவரை பார்த்துருக்கோம்.
ம்,
இந்த பக்கம் சைட் பார்த்தீங்கன்னா ஹில்ஸு. அப்படியே வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
அப்படியே போகலாம்,
மறுபடியும் நடக்கணுமா?
பார்த்துடலாம் வாங்க ஃபாதர்.
ஏங்க வச்சு செய்கிறீங்க? வாங்க வாங்க. கவுஹாட்டியில் இருக்கிற ஹையஸ்ட் பிளேஸ் இதுதான். இந்த பிளேஸில் தான் இருந்து இந்த வியூ பார்க்க போகிறோம். உண்மையிலேங்க ஏறி வர வழி பயங்கர செங்குத்து. இங்கே வந்து மீன் பிடிக்கிறது அதிகமாக இருக்கும். சார்ல்ஸ் அப்படியே வந்து பாருங்கள், மீன் வலை வச்சுருக்காங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி அங்கே பாருங்கள், அந்த கடைசியிலேருந்து இது ஜூம் பண்ணுங்கள், அந்த கடைசியில் மீன் வலையை இறக்கியிருக்கிறாங்க. செங்கல் சூளை இல்லை 2-3 இடம் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தான் கவுஹாட்டியில் ஒரு ஹையஸ்ட் பிளேஸ். இந்த இடத்துலேருந்து பார்த்தா அந்த பிரம்மபுத்திரா ஆறு அப்படியே ஃபுல்லாக தெரியுது பாருங்க. இந்த ஒரு பக்கம் சைடு ஆறு, இன்னொரு பக்கம் சைடு வந்து ஹில்ஸ், மேகாலயா ஹில்ஸு.
மேகாலயா ஹில்ஸ்.
So இந்த சந்திரபூர்ங்கிற இந்த சின்ன வில்லேஜை குறித்து சொல்லணுன்னா, இது வந்து அசாமில் இருக்கக்கூடிய கவுஹாட்டியில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அசாமீஸ் மக்கள் வந்து டெவலப் ஆனது இந்த இடத்த சூழ்ந்து தான். இவங்க வந்து இந்த வீவிங், தறி நெய்கிறது, அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயம், இதெல்லாம் தான் அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து இவங்களுடைய இந்த ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் அதிகமாக ஆன்மீகமாக வளர்றதுக்கு இந்த இடம் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இனி நம்ம கீழே போய் அடுத்த இடத்துக்கு போவோம்.
போயிடலாம்.
அந்த ஃபாதரோட பேட்டி எடுப்போம். கவுஹாட்டியில் நாங்கள் narseithi malargal எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நம்முடைய மாதா தொலைக்காட்சியோட CEO ஃபாதர் டேவிட் அவர் வந்து ஃபாதர் ஆரோக்கியம் அவருடைய நம்பரை கொடுத்து, இவரை கண்டிப்பாக வந்து நீ narseithi malargal கொண்டே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்குது. ஃபாதரை வந்து நான் காண்டாக்ட் பண்ணேன். இப்போ காண்டாக்ட் பண்ணோடனே ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை, வா நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக வரவேற்றார். அதே போல் நாங்கள் வந்து இறங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் நீ நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது, அத்தனையும் சிஸ்டமேட்டிக்காக போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாரு எங்களுக்காக. வந்து எங்களை பிக்கப் பண்ணார், அவரோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். நேற்றைய தினத்தில் அவருடைய பங்கில் வந்து கிளை பங்கில் வந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். நிறைய டான்சஸ் எல்லாம் வச்சாங்க. அவங்க மக்களுடைய கல்ச்சரை பற்றி சொன்னது.
मैं तुझ में रहूं सदा बन के तेरी रहूं, तू मुझ में जिए मैं तुझसे जीऊं, यीशु तेरी बन के रहूं। बनी रे बनी मैं तो तेरी, बनी रे बनी मैं तो तेरी, हाँ, हाँ। हुई रे हुई मैं तो तेरी, हुई रे हुई मैं तो तेरी, जो
இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம பேட்டி எடுக்கிறோம். அவரை பற்றியும் அவருடைய பணிகளை பற்றியும் அவருக்கு எப்படிலாம் அழைப்பு கிடைச்சிச்சு, மற்ற காரியங்களை பற்றி நினைக்கலாம். உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி சார்பாகவும் எங்களுடைய சார்பாக ஃபாதருக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களை அழைச்சி இங்கே narseithi malargal என்ற நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் ஃபாதர், உங்களை வரவேற்கிறேன்.
நன்றி.
ஃபாதர், உங்களை பற்றி அதே போல் உங்கள் குடும்பத்தை பற்றி, நீங்கள் உங்களோட நேட்டிவ் பற்றி சொல்லுங்கள்.
நான் பிறந்த இடம் வந்து மதுரை மறை மாவட்டம் சிந்தலைச்சேரி என்ற பங்கு, அதே ஊர்.
அதே ஊர்.
நான் வந்து வீட்டில் 4வது ஆள், கடைசி ஆள்.
Okay father.
கடைசி ஆள். சாதாரண குடும்பம், இறை பக்தி உள்ள குடும்பம்.
Okay okay.
மேலும் எங்கள் ஊரில் எனக்கு முன்னாலே 25 பேர் குருவானவராக இருக்காங்க.
25 பேர்
அதை பார்த்து பழகுனதுனால நம்மளும் ஒரு குருவாகத்தான் ஆகணும்ட்டு அந்த ஆசை சின்ன பிள்ளைல இருந்தே வந்துருச்சு.
இருந்துச்சு. அப்போ உங்கள் மண்ணின் மைந்தர்களை பார்த்து உங்களுக்கு வந்து தேவாலயத்தில் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம், அது உண்மை. அதுதான் நிறைய இருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கும் அது குறையல. 100 தொட போகுதுன்னு சொல்றாங்க.
அடேங்க அப்பா, அந்த அளவுக்கு.
80 எல்லா உலகம் பூரா, எல்லா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் எங்க ஊருக்காரங்க யாராச்சும் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும்.
ஓகே ஓகே. நாங்கள் இந்த program பற்றி நம்ம மாதா தொலைக்காட்சி டைரக்டர் ஃபாதர் டேவிட் ஃபாதர்கிட்ட பேசணும். அவர் பேசின உடனே ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை வந்து அஸ்ஸாமில் வந்து உங்கள் பேர் தான் சொன்னார். உங்களுக்கு அவருக்கு எப்படி?
அவர் வந்து நாங்கள் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிச்சப்ப எங்கள் ஊர்ல சகோதரராக வந்து இருந்தார்.
ரீஜென்சி பண்ணிட்டு.
ரீஜென்சி.
ஓகே.
அப்போ எப்பயுமே நாங்கள் அவர் கூட சுற்றுவோம், விளாடுவோம்.
ஓ ம்
கோயிலுக்கு நல்லா நல்லா எங்களுக்கு பல அறிவுரைகளை சொல்லுவார்.
ஓகே ஓகே
விளையாடுவார், எங்கள் கூட வருவார். மறைக்கல்வி நல்லா எங்களுக்கு சொல்லி இந்த ஒகேஷன் வர்றதுக்கு, இறை அழைத்தல் வர்றதுக்கு அவரும் எனக்கு மட்டும் இல்லை, என்ன வயசுல உள்ளவங்களுக்கு ஒரு காரணம்.
ஓகே ஓகே. ஒரு காரணம். Okay okay okay.
Ametenda mema. Ainuliwe Bwana wa mabwana, ainuliwe, ametenda mema.